அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை. நோபல் பரிசு பெற்ற அயர்லாந்து கவிஞர் வில்லியம் பட்லர் ஈட்ஸ் அவருடைய பிறந்த தினம் இன்று. நோபல் பரிசு பெற்ற அயர்லாந்து கவிஞரும் 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த இலக்கிய படைப்பாளிகளில் ஒருவருமான வில்லியம் பட்லர் இன்னைக்கு பிறந்திருக்கிறார். அயர்லாந்தின் டப்ளின் அருகே உள்ள சாண்டிமவுண்ட் என்ற இடத்துல 1865இல் பிறப்பார். தந்தை பிரபல ஓவியர். ஆரம்ப கல்வியை வீட்டிலேயே பயின்றார். அயர்லாந்து நாட்டுப்புற கதைகள் உட்பட நிறைய கதைகளை அம்மா கூறுவார். புவியியல், வேதியியல் பாடங்களை அப்பா கற்றுக் கொடுத்தார். சிறுவயதில் அப்பா இவரை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று இயற்கையை ரசிக்க வைத்தார். குடும்பம் சிறிது காலம் இங்கிலாந்தில் தங்கியிருந்தது. லண்டனில் வீட்டின் அருகே உள்ள அப்பாவின் ஸ்டுடியோவில்தான் பெரும்பாலான நேரத்தை கழித்தார். அங்கு பல கலைஞர்கள், எழுத்தாளர்களை சந்தித்தார். அப்போதுதான் கவிதையும் எழுதத் தொடங்கினார். முதல் கவிதையும் ஒரு கட்டுரையும் டப்ளின் பல்கலைக்கழகத்தில் அதோட இதழில், பல்கலைக்கழக இதழில் வெளியாகிறது. டப்ளினில் உள்ள மெட்ரோபாலிட்டன் கலைக்கல்லூரியில் பயில்கிறார். கவிதைகள் படிப்பதில் மிகவும் நாட்டம் கொண்டிருந்தார். கிரேக்க பண்டைய கதைகள், நாட்டார் கதைகளையும் விரும்பி படித்தார். அதன் தாக்கம் இவரது ஆரம்பகட்ட படைப்புகளில் எதிரொலித்தன. தத்துவ ரீதியிலான கதைகளை எழுதினார். முதல் கவிதை தொகுப்பு 17 வயதில் வெளிவந்து மிகவும் பிரபலமானது. எட்மண்ட் ஸ்பென்சர், ஷெல்லி ஆகியோரின் தாக்கம் அதில் காணப்பட்டது. பிறகு தத்துவங்களை கைவிட்டு தன் கவிதைகளில் யதார்த்தத்தை பின்பற்றினார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் படைப்புகளில் தேசியவாதம், செவ்வியல், செவ்வியல் அப்படின்னா கிளாசிக்கல், எதிர்வினை பழமைவாதம், ஆப்போசிட் கன்சர்வேட்டிவிசம் என பல கொள்கைகளை பின்பற்றினார். எதிர்வினை பழமைவாதம்னா ஆப்போசிட் கன்சர்வேட்டிவிசம் என்று பொருள். வாழ்நாள் முழுவதும் ஆன்மீகம், அனுமாஷ்யம், இறை உணர்தல், வானியல் சாஸ்திரம் ஆகியவற்றில் அதிக நாட்டம் கொண்டிருந்தார். இவை பற்றி ஏராளமான புத்தகங்களை படித்தார். தி கோஸ்ட் கிளப் என்ற அனுமாசிய ஆய்வு அமைப்பில் உறுப்பினராக சேர்ந்தார். அயர்லாந்து இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் என்று புகழப்படுகிறார் இவர். மிகச்சிறந்த நாடக ஆசிரியரும் கூட. லேடி கிரிகோரி மற்றும் எட்வர்ட் மார்டின் மற்றும் பலருடன் இணைந்து அபே தியேட்டர் என்ற நாடக அரங்கை உருவாக்கினார். ஆரம்பத்தில் சில ஆண்டுகள் அதன் தலைமை நாடக ஆசிரியராக பணியாற்றினார். தி கவுண்டஸ் கேத்தலின் மற்றும் the land of heart's desire, the Countess Kathleen மற்றும் the land of heart desire உள்ளிட்ட பல மிகச்சிறந்த நாடகங்களை எழுதியிருக்கிறார்.
1922இல் செனட் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்பதவியை 2 முறை இவர் வகித்திருக்கிறார். இலக்கியத்துக்கான நோபல் பரிசை 1923இல் வென்றார். நோபல் பரிசு பெற்ற பிறகும் மிகச்சிறந்த படைப்புகளை படைத்த வெகு சில இலக்கியவாதிகளில் இவரும் ஒருவர். The Tower, the Winding Stair and Other Poems. The Tower மற்றும் இன்னொரு நூல் என்ன அப்படின்னா the Winding Stair and Other Poems ஆகிய கவிதை தொகுப்புகள் மிகவும் புகழ்பெற்றன இவருடையது. தனித்துவம் வாய்ந்த கவிஞரும் அயர்லாந்து இங்கிலாந்து இலக்கியத்தின் தூணாக கருதப்பட்டவருமான வில்லியம் பட்லர் ஈட்ஸு 73 வயசில் 1939இல் மறைஞ்சிடுறார். இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, நோபல் பரிசு பெற்ற ஒரு அயர்லாந்து கவிஞர், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. இன்னைக்கு வியாழக்கிழமை ஜூன் 13 நோபல் பரிசு பெற்ற அயர்லாந்து கவிஞர். ஆனால் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கிறார். பிறந்தது 19ஆம் நூற்றாண்டில் பிறந்திருக்கிறார். 1865இல் பிறந்திருக்கிறார். இவர் முதல் கவிதை தொகுப்பாகவே 17 வயசுலேயே எழுதிடுறாரு. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரபலமான விஷயம். அதுக்கடுத்து இந்த நாட்டுப்புற கலைகள், அயர்லாந்து நாட்டுப்புற கலைகள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. இது போக ஜியாகிரஃபி, கெமிஸ்ட்ரி ஆகிய பாடங்களை வந்து இவங்க அப்பா இவர் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இதுதான் இவரை பற்றிய ஒரு சுருக்கமான தகவல்கள். மற்றும் 1922இல் செனட் உறுப்பினர், சௌரி சௌரா சம்பவம் இந்திய லெவலில் நடக்குது. அந்த வருஷத்தில் செனட் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.